எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு நம்ம எப்பவும் போல இல்லாமல் வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக பயணத்துக்காக வந்திருக்கோம். அப்படி எங்கே வந்திருக்கேன்னு கேட்டிங்கனாக்க, அண்ணாமலையார் குடி கொண்டிருக்க அக்னிஸ்தலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலைக்கு தாங்க வந்திருக்கோம்.
திருவண்ணாமலை அப்படின்னாலே நமக்கெல்லாம் நினைவுக்கு வர்றது அண்ணாமலையாரும் கிரிவலமும் தான். பல சித்தர்களும் ஞானிகளும் வாழ்ந்து முக்தி பெற்ற பூமி இது. அப்படி என்ன இங்க இருக்குன்னா, சிவபெருமானோட பஞ்சபூத ஸ்தலங்கள்ல அக்னி ஸ்தலமா இருக்கு. தேவாரம் பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்கள்ல ஒண்ணு, திருவாசக திருத்தலங்கள்ல ஒண்ணு. இது மட்டும் இல்லாம திருவண்ணாமலையில இருக்க இந்த மலையானது கிட்டத்தட்ட 260 கோடி வருஷங்கள் பழமையானதுன்னு பீர்பால் சஹானின்ற விஞ்ஞானி சொல்லியிருக்காங்க. அதோட சைவர்களோட நம்பிக்கைப்படி பார்த்தாக்க இந்த மழை கிருத யுகத்துல நெருப்பு மழையாவும், திரோதா யுகத்துல மாணிக்க மழையாவும், துவாபர யுகத்துல தங்க மழையாவும், இப்போ இந்த காலத்துல அதுவும் கலியுகத்துல கல்மழையாவும் காட்சியளிப்பதா சொல்லப்படுது. பால் பிரண்டன் அப்படின்ற ஆய்வாளர் அவரோட மெசேஜ் ஃப்ரம் அருணாச்சலான்ற நூல்ல இது லெமுரியா கண்டத்தோட மிஞ்சின பகுதின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இது குமரி கண்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதியா இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அஷ்டலிங்கங்களை 8 திக்குல வச்சு எண்கோண அமைப்புல இந்த நகரம் அமைஞ்சிருக்கு. இங்க பல சித்தர்களோட ஜீவ சமாதிகளும் பல ஆசிரமங்களும் இருக்குங்க. இந்த மலை கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 14 கிலோமீட்டர் வந்து நீங்க சுத்தி வர மாதிரி அமைஞ்சிருக்கும். இங்க இன்னும் பல சித்தர்கள் மறைஞ்சு வாழ்வதா ஒரு நம்பிக்கை இருக்குங்க. இந்த மலையை சுத்தி கிட்டத்தட்ட 360 தீர்த்தங்கள் ஆரம்பத்துல இருந்திருக்கு. அதுல இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 90% தீர்த்தங்கள் முற்றுமா அழிஞ்சு போயிடுச்சு. மீதம் இருக்கிறதும் பாத்தீங்கன்னாக்கா பாதுகாப்பு காரணமா மூடப்பட்டிருக்கு. அண்ணா அப்படின்றதுக்கு அர்த்தம் அடியும் முடியும் காண முடியாத, அதாவது நெருங்க முடியாதவர் அப்படின்னு அர்த்தம். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த மலையை இனி கிரிவலம் போலாம் வாங்க. அண்ணாமலையார் கோயிலேருந்து ஒரு 50 ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சு வந்தாலே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கறது என்னவோ இந்த இந்திரலிங்கம் தான்க்கா. இந்த அஷ்டலிங்கத்துல முதல் லிங்கம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த இந்திரலிங்கம் தான். அதாவது இந்திரன் வழிபட்ட லிங்கம் இது. இந்த லிங்கத்தை வழிபட்டா அஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
நம்ம கிரிவலம் போகிற பாதை முழுக்கவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கோயில்கள் இருக்குங்க. இப்போ கூட நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விநாயகர் கோயில் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது என்னென்னா அக்னி தீர்த்தங்க. தீர்த்தங்கள் வந்துட்டு இங்கே நிறைய இருந்திருக்கு. பட் ஆனால் இப்போ காலப்போக்கில் எல்லாத்தையுமே வந்துட்டு மூடிட்டாங்க. மேக்ஸிமம் எல்லா தீர்த்தத்தையும் மூடி வச்சுருக்காங்க. இந்திரலிங்கத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் நம்ம கிராஸ் பண்ணி வந்தோம் அப்படின்னா, நடந்து வந்தோம்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்னிலிங்கத்துக்கு வந்து சேர்ந்துடலாங்க. இந்த அக்னிலிங்கம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு இருக்கும். இது எல்லா லிங்கமுமே பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் அமைஞ்சிருக்கும்.
இந்த அக்னிலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் ருத்ரமூர்த்திகள் 3 பேர் சேர்ந்து கிரிவலம் செஞ்சப்போ சுயம்பு லிங்கமா உருவான லிங்கம் தான் பார்த்தீங்கன்னா இது. இந்த லிங்கத்தை நீங்க வழிபட்டா நோய், பிணி, பயம், எதிரிகள், மனபயம்லாம் நீங்கி நம்ம நல்லபடியா இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 லிங்கம் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் சொல்லப்போனால் 8 லிங்கம்லாம் கிடையாதுங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 10 லிங்கம் இருக்கும். இதில் கூட எக்ஸ்ட்ராவாக சூரியலிங்கமும் சந்திரலிங்கமும் சேர்த்துருக்கும். பட் அதை வந்து கணக்கில் சேர்த்துக்க சேர்க்காம 8 லிங்கம் மட்டும்தான் வந்துட்டு உங்களுக்கு சொல்லவே செய்கிறாங்க. அக்னிலிங்கத்துலேருந்து கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே ஒரு காளி கோயில் இருக்குங்க. இந்த காளி கோயிலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 எலுமிச்சம்பழம் வாங்கி இங்கே தெரியுது பார்த்தீங்களா அந்த வேல், இந்த வேலில் வந்துட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை சொருகிடுவாங்க. அதுக்கப்புறமா இங்கே தெரியுது பார்த்தீங்களா கீழே நிறைய எலுமிச்சம்பழங்கள் மிதிச்சு, ஸோ இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தெல்லாம் ஒரு எலுமிச்சம்பழத்தை மிதிச்சு போட்டு இன்னொரு எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க அவங்கள கும்புறதுக்கு. ஸோ இது எதுக்காகன்னு கேட்டிங்கனாக்கா அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய அந்த பில்லி சூனியம் ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு எடுக்கிறதுக்காக தான் வந்துட்டு இந்த மாதிரி விஷயத்த பண்ணுறாங்க அப்படி சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து இந்த கோயிலில் ஐதீகமாக இருக்குது. ஸோ நீங்கள் யாருன்னா வந்தீங்கன்னா இந்த சடங்கு மறக்காமல் செஞ்சுட்டு போயிருங்க.
கிரிவல பாதையில மூணாவது லிங்கமா இருக்கக்கூடியதான் இந்த யமலிங்கங்க. அதாவது யமதர்மன் அங்க பிரதர்ஷனமா இந்த கிரிவல பாதையில வந்துட்டு இருந்தப்போ அப்போ சுயம்பு லிங்கமா அவருக்கு காட்சியளித்த இடம் தான், சிவபெருமான் காட்சியளித்த இடம் தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த யமலிங்கம்னு சொல்லி சொல்றது. இங்க பிரார்த்தனை செஞ்சாக்க பொருளாதார கஷ்டங்கள்லாம் நீங்கிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இப்போதான் யமலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு நடந்து போயிட்டு இருக்கேங்க. இன்னும் மீதி 7 லிங்கம் இருக்குது. இதுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்கும். ஸோ ஃபுல்லாக நீங்கள் கிரிவலம் போகிற வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய கோயில் இருக்குங்க. அத்தனை கோயிலையும் நீங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு போகலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாதையை மட்டும் அப்படியே கடந்து போவாங்க. உள்ளே போய் அந்த லிங்கத்தெல்லாம் தரிசனம் பண்ணாமல் மலையை மட்டும் சுற்றிட்டு போகிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி போகிறவங்களும் இருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா லிங்கத்தையும் தரிசனம் பண்ணிட்டு அப்படி தான் போகவே செய்வேன். வாங்க அடுத்தடுத்து இருக்க எல்லா லிங்கத்தையும் போய் பார்த்துடலாம். நீங்கள் எங்கேயும் பார்க்காத மாதிரியான ஒரு விஷயம் இங்கே இருக்குங்க. இங்கே இருக்கக்கூடிய நந்தி பாருங்களேன், ஒரு பக்கம் அந்த சைடு திரும்பி பார்த்த மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கும். முன்னாடியே போர்டு போட்டு வச்சுருப்பாங்க எந்தெந்த லிங்கம் இருக்குது, ஸோ எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் போயிருக்கணும், நீங்கள் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் போயிருப்பீங்கன்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ தான் எமலிங்கத்தை முடிச்சுட்டு வந்திருக்கோம். ஸோ அடுத்த நிருதி லிங்கம் தான் போகணும். கிட்டத்தட்ட அப்போ நம்ம 4 கிலோமீட்டர் இப்போ தாங்க கிராஸே பண்ணியிருக்கோம். இனிமேல் மித்தது எல்லாத்தையுமே போய் பார்க்கணும். அப்படியே அந்த மெயின் ரோட்டில் வர வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பஸ்ஸு இதெல்லாம் டிராஃபிக்லாம் இருந்து டிஸ்டர்பன்ஸ் நிறையா இருந்துச்சுங்க. டைம் இப்போ அரௌண்ட் ஒரு 10 o'clock கிட்ட ஆயிடுச்சு. ஸோ ஃபுல்லாக பாருங்களேன், வெறிச்சோடி போன மாதிரி தான் இருக்குது. இது வழியாக ஃபுல்லாக கிரிவலம் வரவங்க மட்டும்தான் வரவே செய்கிறாங்க. நினச்சதை விட நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. டே டைம் மற்ற நாளில் கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்துட்டு தான் இருக்காங்க. நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலி சொல்லப்போனால் இது எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஏன்னா மற்ற நாள்லாம் பௌர்ணமி டைமில் வந்து ஒருத்தர் கால் மேலே ஒருத்தர் இடிச்சுட்டு போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நான் மட்டும் போயிட்டுருக்கேன். பட் இது கூட ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. ஹாய் ஹாய் தம்பி, எங்கேருந்து வரீங்க?
ஹாய்க்கா, நான் திருவண்ணாமலை தான்.
திருவண்ணாமலை தானா? வருஷம் வருஷம் வருவீங்களா இல்லை மாதம் மாதம் வருவீங்களா?
இல்லை, சிஸ்டருக்கு மேரேஜ் ஆகிருக்கு, அதனால் சுற்றுறோம்.
ஓ அப்படியா, சரி சரிம்மா.
ஆ, என்னுடைய பேர் மணி.
உங்கள் பேர்? மணி. ஓகேம்மா. இங்கே பாருங்க, தீர்த்தம்னு சொல்கிறோம், பட்டு எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்ததில்ல. எல்லா தீர்த்த குளமும் உங்களுக்கு ஆழமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேர் வந்துட்டு சோனநதி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து ஸ்டெப்ஸ் ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு அங்கே குழி மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, பிளாக்கா, அதுக்குள்ளே தண்ணி கிடக்கு. அது இன்னுமே பார்த்தீங்கன்னா ஆழமாக இருக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன சிவலிங்கம் 2 வச்சுருப்பாங்கங்க. இது ஆக்சுவலி என்ன மாதிரி சிவலிங்கம்ன்றது பற்றி தெரியல, பட் ரொம்ப அழகாக இருக்கும். இது அந்த பௌர்ணமி டைம்லாம் நீங்கள் வந்தீங்கன்னாக்கா எல்லா அலங்காரமும் பண்ணி சூப்பராக வச்சுருப்பாங்க. இந்த பாருங்கள், அடுத்து இங்கே ஒன்று வச்சுருப்பாங்க.
அந்த திருவண்ணாமலை அப்படிங்கிறதுக்கான இந்த தல வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னென்னா அந்த அடியும் முடியும் காண முடியாத சிவன் அப்படிங்கிறதுக்காக தான் இது திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லி பெயர் பெற்றிருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலைக்கு இருக்க தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, விஷ்ணு பெருமானுக்கும் பிரம்மருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி வந்திருக்கு. இதில் யார் வந்து பெரியவர், ஐ மீன் நீ சக்தி வாய்ந்தவனா இல்லை நான் சக்தி வாய்ந்தவனா, ஸோ அந்த மாதிரி ஒரு சண்டை வந்தப்போ சிவபெருமான்கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்தப்போ சிவபெருமான் வந்துட்டு நெருப்பு உருவத்தில் மாறி என்னோட அடியையும் முடியையும் யார் கண்டுபிடிக்கிறாங்களோ ஃபர்ஸ்ட்டு அவங்க தான் வந்து சக்தி படைச்சவங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி சொன்னப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட காலை தேடி விஷ்ணுவும் அவரோட முடியை தேடி பிரம்மரும் போயிருக்காங்க. விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு காலை தேடி போனப்போ அவரால் வந்துட்டு கண்டுபிடிக்க முடியல. ஸோ அவர் அவரோட தோல்வியை ஒத்துக்கிட்டு வந்துட்டு சொல்லிட்டார், என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு. தென் பிரம்மர் வந்துட்டு அன்னப்பறவை மாதிரி மாறி மேலே போயிட்டு இருக்கப்போ ஒரு ரொம்ப தூரம் போயும் வந்துட்டு அவரால் கண்டுபிடிக்க முடியல. ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சுனாக்கா சிவபெருமானோட தலையிலேருந்து விழுந்த தாளம்பூ கிட்ட வந்துட்டு இருக்கப்போ நீ எங்கேருந்து வர அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே நான் சிவபெருமானோட தலையிலேருந்து வரேன் அப்படின்னு வந்துட்டு அந்த தாளம்பூ சொல்லியிருக்கு. ஸோ அதை வச்சு எவ்வளோ தூரத்துலேருந்து வந்துட்டு இருக்கேன்னா ரொம்ப காலமாக விழுந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்ல காட்டி என்ன பண்ணிட்டாருன்னா, சரி நம்மளால் பார்க்க முடியாது அப்படின்ட்டு தாளம்பூ வந்துட்டு பொய் சாட்சி சொல்ல சொல்லிடுறாரு. இந்த மாதிரி யாருன்னா கேட்டாங்க, சிவபெருமான் எதுவும் கேட்டாருன்னா நான் பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதை வச்சு நேராக வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சிவபெருமான் கிட்ட வந்தப்போ விஷ்ணு பெருமானை பிரம்மர் வந்துட்டு உன்னால் பார்க்க முடியல, நான் பார்த்துட்டேன், நீ வந்து சின்ன பையன் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருந்தோனையும் சிவபெருமான் வந்துட்டு நீ வந்துட்டு என் முடியை பார்த்ததுக்கான சாட்சி யார் அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா அதுக்கு உடனே வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த தாளம்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தாளம்பூட்டை வந்துட்டு கேட்டோடனே அதுவும் வந்துட்டு ஆமாம் பார்த்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுச்சு. ஸோ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு பிரம்மரை சபிச்சிடுறாரு. சரியா, உங்களுக்கு வந்துட்டு இனிமேல் எந்த கோயில்லையுமே வந்துட்டு பூஜை நடக்காது, உனக்குன்னு தனியாக கோயில் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சரியா, சொல்லிட்டு தாளம்பூவையும் வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா இனிமேல் நீ எந்த பூஜைக்குமே வந்துட்டு இருக்க மாட்ட, உன்னை வச்சு வழிபட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோனையும் தாளம்பூ வந்துட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுருது. ஸோ மன்னிப்பு கேட்டதுனால உத்தரகோச மங்கை நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிவபெருமான் ஒருத்தவங்களுக்கு பூமியில் குழந்தையா பிறக்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருந்திருக்கும். ஸோ அப்படி பிறந்த அந்த உத்தரகோசை மங்கை அந்த கோயிலில் மட்டும்தான் தாளம்பூவை வச்சு வழிபடுவாங்க. ஸோ அதனால அதுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, மன்னிப்பு கேட்டதுனால அந்த மன்னிப்பு கொடுத்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. பிரம்மர் மன்னிப்பு கேட்டதுனாலையும் பிரம்மரையும் மன்னிச்சுட்டு என்ன சொல்லிடுறாங்கன்னா இந்த மாதிரி விஷ்ணு வந்துட்டு அவரை கண்டுபிடிக்க முடியாத காரணத்தினால அவரை சின்னவர்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் பிரம்மரையும் வந்துட்டு வழிபட முடியாமல் போயிடும் அப்படின்ற காரணத்தினால விஷ்ணுவை கீழே வச்சு பிரம்மரை நடுவில் வச்சு சிவலிங்கம் ஐ மீன் ஈசன் மேலே இருக்கும். ஸோ 3 உருவமும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா சிவலிங்கமாக உருவானுச்சு அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா இந்த தல வரலாறுன்றது. பேசிகிட்டே நிருதிலிங்கத்தை கிராஸ் பண்ணி வந்துட்டோங்க.
கிரிவல பாதையில் நாலாவதாக இருக்கக்கூடிய லிங்கம் தான் இந்த நிருதிலிங்கம். இது சோன தீர்த்தத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க. நிருதீஸ்வரர் முன்னாடி சுயம்பு லிங்கமாக உருவாகி அவர் வழிபட்ட லிங்கம் தான் பார்த்தீங்கன்னா இந்த நிருதிலிங்கம். இந்த நிருதிலிங்கத்தை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து சூரியலிங்கங்க. அதாவது நிருதிலிங்கத்துக்கும் வர்ணலிங்கத்துக்கும் இடையில பார்த்தீங்கன்னா சூரியலிங்கம் இருக்கும். இதே மாதிரியே இடையில சந்திரலிங்கமும் வரும். பட் இந்த சூரியலிங்கத்தையும் சந்திரலிங்கத்தையும் அஷ்டலிங்கத்தில் வந்துட்டு ஒரு லிங்கமாக சேர்க்கவே இல்லை. அது ஏன்னு தெரியல. இதுக்கு அடுத்து அஞ்சாவது லிங்கமாக இருக்கக்கூடிய வர்ணலிங்கத்தை சூரியலிங்கத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துடலாம். அதாவது வர்ண பகவான் சிவபெருமான முழங்கால பிரதட்சணமாகவும் ஒற்றைக்கால பிரதட்சணமாகவும் வந்து வழிபட்ட லிங்கம் தான் இது. இங்கே வழிபட்டா கொடிய நோயிலிருந்து விடுதலை அடையலான்னு புகழும் அடையலான்னு சொல்கிறாங்க. அடுத்து இப்போ நாம வாயுலிங்கத்தை ரீச் பண்ணிட்டோங்க. இப்போ நம்ம அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு 8.5 கிலோமீட்டர் கிட்ட கிராஸ் பண்ணி வந்திருக்கோம். இந்த லிங்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வாயு பகவான் அவரோட மூச்சு காத்தை நிறுத்தியபடியே கிரிவலம் வந்துட்டு இருந்தப்போ சிவன் வந்துட்டு சுயம்புலிங்கமாக மாறி அங்கிருந்து அவர் இருக்க இடத்துலேருந்து நறுமணமிக்க ஒரு காற்றை வீசி இருந்திருக்காரு. அதனால அவர் அந்த மலர்களோட வாசத்திலேயே ஈர்க்கப்பட்டு சிவனை வந்து வழிபட்டிருக்காரு. ஸோ அதனால தான் இந்த இடத்துக்கு வாயுலிங்கம் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கு. இங்கே வழிபட்டா எதிரிகளோட தொல்லை நீங்கணும், கண் திருஷ்டி வந்துட்டு நீங்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வாயுலிங்கத்துக்கும் குபேர்லிங்கத்துக்கும் இடையில பார்த்தீங்கன்னா சந்திரலிங்கம் அமைச்சிருப்பாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்ச லிங்கங்க இது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த சந்திரலிங்கத்தை நம்ம நேராக மீன்ஸ் எப்படின்னாக்கா எதுப்பறையே நின்று பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் அடிச்சு பிடிச்சிட்டு நேரில் நின்று பார்த்துடலாம் அப்படி இருக்கும். அடுத்து ஏழாவது லிங்கமாக இருக்கக்கூடிய குபேர்லிங்கம் வந்துட்டோங்க. ட்ரஸ்மி, இந்த குபேர்லிங்கத்தில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி டைமில் கிரிவலம் வரவங்களாம் நிறைய பேர் அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. ரொம்பவே கூட்ட நெரிசலாக இருக்கக்கூடிய ஒரு லிங்கம்னு பார்த்தீங்கன்னா இந்த குபேர்லிங்கம் தான். இந்த குபேர்லிங்கத்தை பொறுத்த வரைக்கும் சிவனோட அருளை தேடி குபேரர் குதிகாலில் நடையோட இந்த கிரிவலம் வந்தப்போ பார்த்தீங்கன்னாக்கா அங்கே சுயம்புலிங்கமாக மாறி அவருக்கு காட்சியளித்த இடம் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குபேர்லிங்கம். ஸோ இந்த லிங்கத்தை வழிபட்டால் எல்லா செல்வமும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐதீகம் இங்கே இருந்துட்டு இருக்கு.
எல்லா லிங்கத்தையும் தரிசனம் பண்ணியாச்சுங்க. இன்னும் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஈசானிய லிங்கம் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த ஈசானிய லிங்கத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா கிரிவலத்தை முடிச்சுட்டு நேராக இந்த உங்களுக்கு இங்கே ஒரு பாலம் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த பாலத்து வழியாக அப்படியே ஏறி போயிடுவாங்க. பட் ஆனால் அது அப்படி கிடையாது. அந்த பாலத்துக்கு பக்கத்துலேயே ஒரு சந்து மாதிரி ஒரு இடம் போகும். ஸோ அந்த இடத்து வழியாக போனீங்கன்னாக்க உங்களுக்கு அந்த ஈசானிய லிங்கத்தை தரிசனம் பண்ணலாம். ஒரு கிரிவலம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஈசானிய லிங்கத்தையும் நீங்கள் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு முழுமையாக அடையும். நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. வாங்க அந்த ரோடை இப்போ பாருங்கள், காட்டுறேன் உங்களுக்கு.
ஸோ உங்களுக்கு இங்கே தெரியுதா, இந்த மேம்பாலம் மாதிரி ஏறி போகுது இல்லை? பட் ஆனால் இந்த மேம்பாலம் தாண்டி இந்த சைடு நிறைய ஆட்டோ ஸ்டாண்ட், ஆக்சுவலி அது பக்கத்துலேயே ஆட்டோ ஸ்டாண்டு, ஒரு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்கும். ஸோ அது பக்கத்தில் போனாக்கா நம்ம போயிடலாம். வாங்க அடுத்து ஈசானிய லிங்கத்தை பார்த்துட்டு அப்படியே அந்த நம்ம எங்கே கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கே வந்துட்டு முடிச்சிடலாம்.
கிரிவல பாதையோட கடைசி லிங்கமாக இருக்கிறது இந்த ஈசானிய லிங்கம் தான். அதாவது நம்மளாம் சவம், அவர் ஒருவரே சிவன். உடம்பெல்லாம் சாம்பல் பூசி மயானம் காக்கிற ஈசன், நிலையற்ற வாழ்வை உணர்த்துற லிங்கமே இந்த ஈசானிய லிங்கம்னு சொல்கிறாங்க. இந்த லிங்கத்தை வழிபட்டா மனம் ஒருநிலை அடையும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க.
ஐயா ஈசானிய லிங்கத்தையும் முடிச்சாச்சுங்க. முடிச்சுட்டு அந்த எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் அந்த கோபுரத்துக்கே திரும்பி போயிட்டுருக்கேன் முடிக்கிறதுக்காண்டி, கிரிவலத்தை முடிக்கிறதுக்காண்டி. இது ஃபோர்த் டைம்ங்கிறதுனால பெருசாக அந்த அளவுக்கு ஒன்றும் இம்பேக்ட் கொடுக்கல. ஃபஸ்ட் டைம்லாம் வந்துட்டு ரொம்ப மோசமாக இருந்தது. பட் இப்போ ஓகே தான்.
ரிட்டன் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பூதநாராயணர் கோயில் இருக்கும். உண்மைக்கு சொல்லணும்னா கிரிவலத்தை வந்துட்டு முறைப்படி இந்த பூதநாராயணர் கோயிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் நாம் வந்துட்டு வர வழி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோபுரம் இருக்கிற இடம் அப்படிங்கிறதுனால நம்ம கோபுரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கோபுரத்துலேயே முடிக்கிற மாதிரி இருக்குது. வாங்க உங்களுக்கு இந்த பூதநாராயணரையும் நான் காமிச்சிடுறேன்.
ஓகேங்க, ஃபைனலி கிரிவலத்தை முடிச்சாச்சு. நானும் இந்த கோபுரத்துக்கு திரும்ப வந்துட்டேன். இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.